இன்றைய வேத வார்த்தை ஏசாயா 43ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 2ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். 3ஆம் வசனம் 3 நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவர் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்கிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. பயப்படாத, நீ என்னுடைய, நான் உன்னை மீட்டு கொண்டேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. ரெண்டாவது வசனத்துல, நீ தண்ணீர்களை என்ன செய்வ, கடந்து கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரள்வதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்கினி ஜுவாலை உன்மேல் என்ன செய்யாது, பற்றாது. நான் இஸ்ரவேலின் பரிசுத்தரும் உன் மேய்ப்பருமாகிய உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை மீட்கும் பொருளாக எகிப்தையும் உனக்கு ஈடாக எத்தியோப்பியாவையும் நான் சேபாவையும் கொடுப்பேன். அடுத்த வசனம் இருக்கு, நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் கனம் பெற்றாய் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாட்கள்ல நாம வந்து எந்த வசனம் கொடுக்கணும்? இப்போது யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்கிறதாவது, நீ என்ன செய்யாத, பயப்படாத, நான் உன்னை என்ன செஞ்சிருக்கேன், மீட்டு கொண்டேன் ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவர் வந்து நம்மளை மீட்டு எடுத்திருக்கிற விலையேற பெற்ற ரத்தத்தை இந்த பூமியில சிந்தி நம்மளை மீட்டு எடுத்திருக்கிற. நமக்கு வந்து ஏசப்பானா யாருன்னே தெரியாது. அப்படி இருந்த பிள்ளைகளை நம்ம என்ன செஞ்சிருக்கிறாரு, அவர் நம்மளை தேடி வந்து மீட்டு எடுத்திருக்கிறாரு. சிலுவை சுமந்து ஒரு ரத்தத்தை சிந்தி அவங்க வந்து ஏசப்பா வந்து ஒரு சொந்த பிள்ளையாக நம்மளை வச்சிருக்காங்க, மீட்டு எடுத்திருக்காங்க. அதனால நீ பயப்படாத, நான் உன் கூட என்ன செய்றேன், இருக்கிறேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவள் என்னுடையவன் அப்படி ஆண்டவர் சொல்றாரு. அதனால எந்த சூழ்நிலையும் பார்த்து நீங்க பயப்படாதீங்க, எந்த ஒரு மனிதர்களையும் பார்த்து பயப்படாதீங்க. எங்கட மனிதனை பார்க்கிலும் கர்த்தர் பெரியவர். மனிதர்கள் வந்து கடந்து போற நிழலுக்கு சமமா இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவங்க வந்து கடந்து போற நிழலுக்கு தான் சமம். அதனால நம்மளுக்கு வந்து வானத்தை பூமி படைத்த கர்த்தர் இயேசு கிறிஸ்து நமக்கு கூட இருக்கிறாருங்கும் போது எந்த சூழ்நிலையும் பார்த்து பயப்படாதீங்க. நீங்க தைரியமா முன்கூட்டி என்ன செய்யுங்க, நடக்கும்போது ஏசப்பாவை விசுவாசத்தோடு முன்னால வச்சு, ஆண்டவரே என் கூட நீங்க இருக்கிறீங்க, நான் எதையும் பார்த்து பயப்பட மாட்டேன் அப்படின்னு போகும்போது அவங்க சொல்றாரு, நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் நினைச்சுவேன் உன் கூட தான் இருப்பேன். உன்னை ஆறுகளை நீ கடந்து போகும்போது அவைகள் உன்மேல் நினைச்சு புரள்வதில்லை. நீ அக்கினியிலே நடக்கும்போது வேகாது இருப்பேன், அக்கினி ஜுவாலை உன்மேல் பற்றாது அப்படின்னு வேதவசனம் கூறுது. அன்பு தேவ பிள்ளைகளை, நீ தண்ணீரை கடக்கும்போது உனது இஸ்ரவேல் ஜனங்க தண்ணீரை கடந்து போனாங்க. ஆண்டவர் அவங்க கூட இருந்து பகலிலே என்ன செஞ்சாங்க, மேக ஸ்தம்பத்தை அனுப்புனாங்க. மேக ஸ்தம்பம் எப்படி இருக்கும், நல்ல கூலிங்கா இருக்கும், வெயில் இருக்காது, நல்ல ஜம்முன்னு இருக்கும் அப்படின்னு அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க. ராத்திரி வரும்போது என்ன செஞ்சாங்க, அக்னி ஸ்தம்பத்தை அனுப்புனாங்க. அக்னி ஸ்தம்பம் எப்படி இருக்கும், நல்ல வெளிச்சமா இருக்கும். அப்படியே வெளிச்சமா வெளிச்சமா ஆண்டவர் நடத்தினாரு. அதான் தண்ணீரை கடந்து போகும்போது என்ன செய்யல, அவங்களுக்கு வந்து அந்த பயம் இல்லை. எங்கிட்ட ஏசப்பா நமக்கு முன்னும் பின்னுமா இருக்கிறாரு.
இந்த எகிப்தியர் கூட பின்னாலே விரட்டிட்டு வரும்போது கூட அந்த மேக ஸ்தம்பமாக ஒரு தூண் மாதிரி நின்று அவங்கள என்ன செஞ்சு தடுத்து நிறுத்தி தான் கூட்டிட்டு போயிட்டு இருந்துச்சு. அப்படிப்பட்ட தெய்வம் தான் நம்மளோட தெய்வம். அதனால நீங்க எதையும் குறிச்சு பயப்படாதீங்க. அதனால நீங்க தண்ணீரை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், ஆறுகளை கடக்கும்போது நான் உன் புரள்வதில்லை, நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோங்கிறவங்க அக்கினியில் நடந்தாங்க. ஆனா அவங்க என்ன செய்யல, அவங்க மேல தீ ஒரு இது வாடை கூட என்ன செய்யல, வரலன்னு சொல்லி பார்க்குறோம். அக்கினி ஜுவாலை உன்மேல் எனக்கு தெரியல என்ன செய்யுது பற்றாதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்க நடங்க, தைரியமா நடங்க. ஆண்டவருடைய பிள்ளைகள் நீங்க தைரியமா இருக்கணும், விசுவாசத்தோடு இருக்கணும். ஏசப்பாவை முன்னால வச்சு நம்ம நடக்கணும், நம்ம பின்னால இருக்கணும். எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு ஒண்ணுமே யாரு சொல்லணும்னு அறிவுரே கிடையாது, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னா நம்ம ஃபெயிலியர் ஆகிருவோம். அதனால எனக்கு ஒன்றும் தெரியாது தகப்பனே, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் அவ்வளவு தேறினவங்க கிடையாது ஏசப்பா, நான் எப்படி நடக்கணுங்கிறது எனக்கு தெரியாது தகப்பனே, எனக்கு நீங்க சொல்லித்தாங்கன்னு சொல்லுங்க. ஆண்டவர் காரியத்தை அழகா நடத்துவார் பார்த்துக்கோங்க. ஏன்னு கேட்டுச்சுன்னா நம்ம வந்து உலகத்தின் பாதையில எப்படினாலும் போய் அதுலேயே நிறைய பேர் ஃபெயில் ஆகிடுறாங்க. ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கையில வந்து ஆண்டவர்கிட்ட நீங்க கேட்டு போனது அந்த பாதை எப்படி இருக்குங்கிறது ஆண்டவர் கற்றுக் கொடுத்து அந்த பாதையில நினைச்சுவாரு. நான் உனக்கு முன்னே போய் கோணலானவர்களெல்லாம் செம்மையாக்குவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த இன்னைக்கு வந்து என்ன செய்றாங்க, மனுஷங்களுக்கு வந்து சரியா புரியாம இருக்கிறதுனால கோணலானவன்னு நம்மகிட்ட இருக்க கோணலானவ அப்படின்னு சொல்றாங்க. இல்லை, அப்படி கிடையாது. நான் உனக்கு முன்னே போய் உனக்கு முன்னால இருக்கிற எல்லா கோணலான காரியத்தெல்லாம் நான் செம்மைப்படுத்தி நான் உன்னை நடத்துவேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்ம ஆண்டவர் சத்தியத்தை நல்லா அறிவோம், அறிஞ்சு கர்த்தருடைய வசனத்துக்கு நம்ம என்ன செய்யணும், கீழ்ப்படியணும். ஆண்டவர் தண்ணீரை கடக்கும்போது என் கூட இருக்கிறாரு. ஆறுல கடந்து போகும்போதும் அங்க யோர்தான் நதியில என்ன செஞ்சாங்க, அங்க கடந்து யோசுவா கடந்து போனாரு, அங்க எலியா போனாங்க. அந்த இடத்துலலாம் தண்ணீர் ஆறுகளை கடந்து போனாங்க. அக்கினி ஜுவாலை சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ அக்கினியில என்ன செஞ்சாங்க, நடந்தாங்க. ஆனா அவங்க மேல எதுவுமே இந்த அக்கினி ஜுவாலை பற்றலை, பிடிக்கல. ஆண்டவர் அங்க மக்கள் இருக்கிற எல்லா மக்களுக்கு முன்பாக ஏசப்பா உண்மையான தெய்வம், ஆண்டவர் நம்ம உண்மையான தெய்வம்னு நான் இருக்கேன், என் பிள்ளைகளை நான் இப்படித்தான் பாதுகாப்பேன்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணி மூணு பிள்ளைகளை இருந்துச்சு நான் வெளியே அந்த தீக்குள்ள இருந்து வெளியே கொண்டு வந்து எல்லாரும் பிரமிக்கத்தக்க, ஆச்சரியப்பட முடியத்தக்க, அதிர்ச்சியாய் நிற்கத்தக்க ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்தாரு. ஆனால் கர்த்தருடைய பிள்ளையை நீ எந்த சூழ்நிலையில கடந்து போனாலும் தேவனை மாத்திரம் இறுக பற்றிக்கோ. எந்த ஒரு இருளுக்குள்ள, எந்த ஒரு இருளை நீ பிடிச்சிக்கிட்டே, இந்த பிசாசை நீ தொட்டுட்டானே, இந்த பாவம் என்னை நெருங்கி வந்துட்டே, ஆண்டவர் என்ன செய்யினாலும் நீ ஏசப்பா உங்க ரத்தத்தால என்னை கழுவுங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்க, ஆண்டவரே என்னை உங்களுடைய பிள்ளையா பத்திரமா என்னை பிடிச்சிக்கோங்க, பரலோக ராஜ்யத்துக்கு போற வரைக்கும் என்னை விட்டுறாதீங்கப்பா அப்படின்னு சொல்லி இங்க ஆண்டு சமூகத்துல வச்சு ஏசப்பா நீங்க என்ன செய்யணும், ஆண்டவருடைய சமூக விசுவாசத்தோடு வச்சு அப்படி நீங்க நடக்கும்போது ஆண்டவர் உங்க அந்த விசுவாசத்தை கனப்படுத்துவாரு. அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்க அவரை இறுக பற்றி கொள்ளுங்க. எத்தனையோ பொய்யான காரியங்கள் நம்மளை சூழ்ந்து இருக்கும். எத்தனையோ மனிதர்கள் நம்மளை மிரட்டுவாங்க கோலியாத்தை போல. எத்தனையோ மக்கள் வந்து என்ன செய்யணும், பிசாசு வந்து பொய்யான காரியங்கள் எல்லாம் சொல்லி உங்களை வந்து அசிங்கம்லாம் படுத்துவான். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்க அவ்வளோத்தையும் கர்த்தர் மேலும் பாரத்தை வைத்து விடு, நீ கலங்காதேன்னு வசனம் சொன்ன மாதிரி ஆண்டவரத்துல பாரத்தை வச்சுட்டு நீங்க பாட்டு நடந்து போய்கிட்டே இருங்க. கர்த்தர் உங்களை பாதுகாத்து அவர் வழி நடத்துவார். அப்போ சொல்லுவார் ஆண்டவர், நீ என் பார்வைக்கு அருமையானபடினால் கனம் பெற்றாயின்னு சொல்லி ஆண்டவர் ஒரு பெரிய கனமான காரியங்களை உங்களுக்கு தருவாரு, செய்வாரு. அவர் உங்களை மேன்மைப்படுத்துவார், அவர் ஆசீர்வதிப்பாரு. நம்மளை யார் யாரெல்லாம் அற்பமா எண்ணாங்களோ, எந்தெந்த சத்துருலாம் நம்ம விழணும்னு சொல்லி எதிர்பார்த்தாங்களோ, சத்துருக்களுக்கு முன்பாக நமக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி நம்ம தலையை உயர்த்தி நம்மளை கனப்படுத்தி அவங்க மேன்மைப்படுத்துகிற தேவன். அப்படிப்பட்ட கர்த்தர் நம்மளோட கூட இருக்கிறார். அதனால நீங்க எதையும் குறித்து பயப்படாதீங்க. அதனால கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? என் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேளையிலையும் உம்முடைய பாதப்படிகளை தாழ்த்தி வெறுமையாக்குற ஆண்டவரே, ஆண்டவரே, சத்துருக்களுக்கு முன்பாக எங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிற தேவனப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திர தகப்பனே, நீர் எங்களோட கூட இருக்கிறீர் ஐயா, ஸ்தோத்திரப்பா. தண்ணீரை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன்னு சொன்னீரே, உன்னை மீட்டு கொண்டேன், நீ என்னுடையவன் என்னுடையவன் சொன்னீரே. இந்த நாளில் எந்த சூழ்நிலையும் தகப்பனே பிள்ளைகள் சோர்ந்து போய் கண்ணீர் வடித்து எனக்கு இவ்வளவுதான் முடிந்தது, என்னால் இனிமே ஆவிக்குரிய வாழ்க்கையில் எழும்ப முடியாதுன்னு ஆண்டவர் எதிர்நோக்கி நிற்கிற இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் நீ தகப்பனே பயப்படாதே, நான் உன் கூட தான் இருக்கிறேன், நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை என்று சொல்லி பிள்ளைகளை தூக்கி நிறுத்துங்கப்பா. ஆண்டவரே, இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில தகப்பனே பிள்ளைகளை கரம் பிடிச்சு நடத்துங்க தகப்பனே. முன்னால இருக்கிற எல்லா கோணலான பாதைகளை செம்மைப்படுத்துங்க ராஜா. எந்தெந்த ஆண்டவரே ஸ்தோத்திர பிரச்சனைகள் ஐயா கோணலாய் காணப்படுதோ, கோணலான காரியங்கள் முன்பாக இருந்து பிள்ளைகள் ஆவிக்குரிய வாழ்க்கையில நடக்க முடியாத தடுத்து நிற்கிறதோ, அந்த சத்துருக்களை எல்லாம் உடைச்சு நீர் அப்புறப்படுத்துங்க சுவாமி. கோலியாத்தின் தலையை நசுக்கி போட்டீங்க தகப்பனே. கர்த்தர் முன்னின்று எல்லாவற்றிலும் ஒரு ஜெயத்தை உம்முடைய பிள்ளைகள் கொடுப்பீராக. அப்படியே கர்த்தர் கொடுக்கிற கிருபைக்காக நன்றி செலுத்துறப்பா. எல்லா பிள்ளைகளுடைய கண்ணீர் துடைக்கப்படட்டும் ஏசப்பா. ஆண்டவரே, கடன் பாரத்திலிருந்து பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுக்க வேண்டுமான ஜெபிக்கிறையா. வியாதியின் பிடியில் இருக்கிற பிள்ளைகள் நல்ல சுகத்தை நீர் கொடுங்கப்பா. உயிர்த்தெழுந்த வல்லமை இந்த பிள்ளைகளுக்குள்ள இறங்கட்டும் ஐயா. ஏசப்பா ரத்தம் அந்த பிள்ளைகளுக்குள்ள இறங்கட்டும் ஐயா. கர்த்தருடைய ஆவியின் அக்கினியா இறங்கும் ஆண்டவரே. பரிபூர்ண சுகத்தை கொடுப்பீராக ஐயா. பிள்ளைகளுடைய கண்ணீரெல்லாம் தொடைங்கப்பா, கண்ணீரை தொடைங்கப்பா. அடைக்கப்பட்ட ஆசீர்வாதம் வாசல் திறக்கப்படட்டும் ஐயா. அப்படியே கர்த்தர் திறந்து கொடுக்கிற ஸ்தோத்திரம். தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்தும் மைப்படும். எல்லா துதி கனமுமே கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துறோம். ஜீவ நல்ல பிதாவே, ஆமேன். பயப்படாதீங்க.